ஏதோ தெரியல, எங்க இருந்தா நான் முதலமைச்சர் ஆகிட்டாங்க. ஆ ஆ எல்லாம் கந்தாயம்னா எல்லாம் இப்போ பில்லப் பண்ணிட்டாங்களா? இப்போ திருட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்களா இப்போ? கந்தாயன்றது கந்தாயன்றது வந்து நிலத்துக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்க அழகாக கிறுக்குறாங்க. கிறுக்கிறத காட்டுறேன் பாருங்க. நான் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ எழுதுறாங்க பாருங்க.
முப்பது அது கந்தாயன்றது வந்து நிலத்துக்கு. வீட்டுக்கு வந்து கம்பல்சரி கட்டாயம்.
நீ எழுதுற அழகு. ஆ ஆ.
இல்லை, வருஷம் 350 ரூபா என்ன சொன்னாங்க.
மேலே உட்காந்தே எழுதுவீங்களா? பேசாமையா கீழே உட்காந்தே எழுதணும்ப்பா.
பரவாயில்ல.
வெரி குட் பாப்பா. இப்போ எழுதுங்க.
ம், என்ன? ஆ, எவ்வளோ?
ஆப்பிள் ஆப்பிள்.
இது எவ்வளோ வருதுப்பா?
அம்மா
லோன் எவ்வளோ வருது?
அம்மா அம்மா. என்ன பண்ணுறீங்க? எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா பாப்பா? அந்த கூடைக்குள்ளே போய் டேய் சந்தில் போய் உட்காரணுமா சாமி?
குறையுது குறையுன்றாங்க.
இப்போ அங்கே எலிலாம் இருந்தால் பாப்பா கடிச்சிருப்பா.
இல்லை, இன்னும் குறையுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, பரவாயில்ல. ஆ, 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 ஆ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க. ஆ ஊன்ட்டு பேனா எடுத்துட்டாங்க, எழுதிட்டு இருக்காங்க அவங்க மாட்டுக்கோ. ஏ சாமி ஆப்பிள் சொல்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் எத்தா வந்துருக்கு? 53.
ஆப்பிள். அம்மா அம்மா போய் பின்னாடி விழுந்துடாதப்பா.
கவர்மெண்ட்.
ஆப்பிள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா அழகா சொல்கிறாங்க. Apple, A for apple, A for apple. சரிப்பா, உள்ளே போய் இடிச்சுக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் பாய். பார்த்துட்டு அழகு பாய் பாய் வைப்பா.
சீட்டு. மூணு பேர் இருக்கிறாங்க.
பாய் அக்னிமா பாய் பாய்.
நாலு
அம்மா புட்டு அம்மா
வேற ஆளுங்கெல்லாம் போடுறாங்க, யார் போட்டு?
அழகு பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். குட்டி பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ ஆ எல்லாம். அப்போதான்.